ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வான்கடேயில் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை virat kohli வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கோலியை வந்து hardik pandya வந்து கலாய்ச்சி வம்பிழுத்து அவர் வந்து அவுட் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் கேம் வந்து ஆடிருப்பார். பட் அதுக்கெல்லாம் வந்து கண்டுக்காமல் virat kohli கேஷுவலாக எடுத்துக்கிட்டு hardik pandya பேட்டால் வந்து செல்லமாக வந்து அடிச்சிருப்பார். ஏன் அந்த மாதிரி பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேம். ஏன்னா வந்து ஆர்சிபி தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்து இருக்காங்க, டாப்புக்கு வந்து போகிறாங்க. எப்படியாச்சும் வந்து ஃபஸ்ட்டு முறையாக டைட்டிலை வின் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து போகிறாங்க. இன்னொரு புறம் மும்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் வந்து ஆடிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து அந்த டாப் 5க்குள்ளே இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலப்பரீட்சை நடத்துவாங்க. அதுலேயும் வந்து இந்த கேம் பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து உள்ளே வராரு. பும்ரா உள்ளே வந்ததுனால யங் பிளேயர் ஒருத்தர் வந்து வெளில போயாகணும். அஸ்வினி குமார் வந்து வெளில போகிறாரு. பட் இருந்தாலும் வந்து மும்பையோட கீ பிளேயர் வந்து பும்ரா. அவர் வந்து ஆரம்பத்தில் சில போட்டிகள் ஆடாதது மும்பைக்கு வந்து பெரிய ஒரு ட்ராபேக்காக வந்து இருந்துச்சு. இப்போ இந்த கேம் ஆர்சிபி அணிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா உள்ளே வந்திருப்பார். அப்படிப்பட்ட பும்ரா வந்து virat kohli முதல் பந்திலே வந்து சிக்ஸ் அடிச்சு தான் வந்து welcome பண்ணியிருப்பார். பும்ரா ஓவரில் virat kohli இந்த மாதிரி அக்ரெசிவாக ஆடினது தான் hardik pandya போயிட்டு வந்து virat kohli வந்து வம்பிழுத்திருப்பார். இப்போ இந்த கேமில் வந்து பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதில் வந்து முதல் பந்திலே சால்ட் வந்து வந்த உடனே போல்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வந்து அடிச்சிருப்பார். முதல் பால்லே வந்து 4 செம்மையாக ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் ரெண்டாவது பால்லே பதிலுக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் போல்ட் வந்து சால்ட்டை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். ஸ்டெம்பு தெரிச்சிருக்கும். செம்மையான ஒரு பால், 139 கிலோமீட்ரு வேகத்தில் பார்த்தீங்கன்னா போல்ட் வந்து போட்டிருப்பார். செம்ம போல்ட்டு. ஃபில் சால்ட்டை நம்பி தான் ஆர்சிபி. பட் இந்த மாதிரி வந்து ஃபில் சால்ட்டு போன உடனே virat kohli வந்து டேக் சார்ஜ் வந்து எடுத்துட்டாரு. ஏன்னா பவர் பிளேயில் வந்து அதிகமான ரன்கள் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா முதல் ஓவரில் 8 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க, ரெண்டாவது ஓவரில் 9 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க, மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா 16 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணம் வந்து virat kohli தான். மூணாவது ஓவரில் வந்து படிக்கல் ஒரு 6 அடிச்சிருப்பார், 2 பேக் டு பேக் 4 வந்து virat kohli வந்து அடிச்சிருப்பார். நாலாவது ஓவர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஓவர். ஏன்னா பும்ராவை உள்ளே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மும்பை கிட்ட வந்து அந்த பவர் பிளே பவுலிங் யூனிட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஏன்னா 3 பிளேயருமே செம பவுலர்ஸு. யார் யாருன்னா ட்ரெண்ட் போல்ட்டு பவர் பிளேயில் இப்போ வரைக்கும் 2020க்கு பிறகு இப்போ வரைக்கும் அதிகமான விக்கெட்டு, அதுவும் அந்த ஃபஸ்ட்டு ஓவரில் எடுத்தது வந்து ட்ரெண்ட் போல்ட்டு தான். இது வரைக்குமே 31 விக்கெட்டை முதல் ஓவரில் வந்து எடுத்திருக்காரு. தீபக் சகார் வந்து பயங்கரமாக ஸ்விங் பண்ணுவார். அதேமாதிரி பும்ராவும் வந்து பவர் பிளேலேயும் நல்லா போடுவார், டெத் ஓவர்லேயும் நல்லா போடுவார். அப்போ வந்து 3 பிளேயருமே நல்ல பிளேயர்ஸாக இருந்த போதிலுமே கூட பவர் பிளேயில் 73 ரன்களை வந்து ஆர்சிபி வந்து எடுத்திருப்பாங்க. அதில் வந்து நாலாவது ஓவர் வந்து பும்ரா வந்து போட்டிருப்பார். முதல் பாலாக பார்த்தீங்கன்னா படிக்கல் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார், சிங்கிள் ஆடி கொடுத்துருப்பார். virat kohli வந்து ரெண்டாவது பால் வந்து பிடிக்கிறாரு. கோலி பும்ரா இவங்களுடைய பேட்டில் இந்த சீசனில் இப்போ தான் வந்து நடக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து ஆடலை. இப்போ கோலி பும்ரா இவங்க வந்து ஆடினது இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மொத்தமாக இன்னையோட சேர்த்து 16 இன்னிங்ஸில் வந்து ஆடிருக்காங்க. அதில் 95 பால் பும்ரா போட்டிருக்காரு, 5 முறை virat kohli out ஆக்கியிருக்காரு, 140 ரன்களை வந்து virat kohli வந்து அடிச்சிருக்காரு. அப்போ வந்து ஒரு இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுக்கறதுக்காக பும்ரா உள்ளே வராரு. பும்ராவை எப்படி கோலி welcome பண்ணியிருப்பாருன்னா, முதல் பாலே வந்து சிக்ஸ் அடித்து வந்து welcome பண்ணியிருப்பார். பும்ரா ஓவரில் 10 ரன் வந்து போயிருக்கும் பவர் பிளேயில். அப்போ அந்த மாதிரி virat kohli வந்து சிக்ஸ் அடித்த உடனே தான் PANDYA வந்து தலா ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டீங்க, முடிஞ்சால் இன்னொரு சிக்ஸ் அடிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அடுத்த பால் வந்து சிக்ஸுக்கு ட்ரை பண்ணால் அது கண்டிப்பாக விக்கெட்டாக வந்து மாறும். அதனால வந்து PANDYA மைண்ட் கேம் வந்து ஆடிருப்பார். பட் virat kohli ரொம்ப சேஃபான ஒரு பேட்டர். அதனால முதல் பால் சிக்ஸ் போனோடனே டெம்டேஷன் ஆகி அடுத்த பாலும் அடிக்க மாட்டார், சிங்கிள் ஆடி கொடுத்துட்டாரு. ஸோ அந்த சமயம் தான் PANDYA வந்து வேணும்னே வந்து சீண்டிருப்பார். அந்த சமயம் தான் வந்து பேட்டால் virat kohli PANDYAவை அடிச்சிருப்பார். நன்றி.